வணக்கம், நான் Ettiyappa cholan. அமைச்சர் மூர்த்தி பதவியை ராஜினாமா பண்ணிடுவாராம், தேனியை தட்டி தூக்கும் TTV Dinakaran. அமைச்சர் மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் எதற்காக பதவியை ராஜினாமா பண்ணணும், தேனியை எப்படி தட்டி தூக்க போறாரு TTV Dinakaran, இந்த ரெண்டு விஷயத்தை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. திமுக பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் தேனி ரொம்பவே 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 கஷ்டமாக இருக்குது. ஏன்னா 3 முறை ரொம்ப சொல்கிறேன்னா பல முறை மோதி பார்த்தும் தேனியும் கோயம்புத்தூரும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கை கொடுப்பதே கிடையாது. இப்போ கோயம்புத்தூரில் கூட அவ்வப்போது திமுக தலை காட்டும், தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தும். ஆனால் தேனியில் மேக்சிமம் கூட்டணிக்கு கொடுத்துட்டு அப்படியே ஓடி போயிடும். அந்த அளவுக்கு திமுகவுக்கு தேனி பாராளுமன்றம் அல்லது பெரியகுளம் பாராளுமன்றம் என்பது கை கொடுத்ததே கிடையாது. இப்போ சவாலாக ஏற்றிட்டு இருக்காரு நம்முடைய அமைச்சர் மூர்த்தி. இந்த முறை தேனி பாராளுமன்ற தொகுதியில் நிற்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறவில்லை என்றால் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசப்பட்டிருக்கின்றார். போன முறை அதிமுகவில் ஏகப்பட்ட குழப்பம் உங்க எல்லாருக்குமே தெரியும். கடைசி நேரத்தில் தான் கூட்டணி கூட உருவாச்சு. அப்படி இருக்கின்ற தருணத்தில் கூட தேனி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு, திமுக வெற்றி பெறவில்லை. இன்னொரு விஷயத்தை நம்ம எடுத்து சொல்ல வேண்டும். தேனி பாராளுமன்றம் திமுகவுக்கு அந்நியப்பட்டு நிற்கலாம், ஆனால் காங்கிரசுக்கு பல முறை கை கொடுத்துருக்குது தேனி பாராளுமன்ற தொகுதி. ஆனால் இறுதி யுத்தம் இலங்கையில் நடக்கின்ற போது திமுகவும் காங்கிரசும் தனித்தனியே நின்றாங்க. அந்த தருணத்தில் கூட காங்கிரஸ் வேட்பாளர் தேனி பாராளுமன்ற தொகுதியில் 1,40,000 ஓட்டு வாங்கியிருக்கார். தமிழகத்தில் காங்கிரஸ் இந்த அளவுக்கு ஓட்டு வேற எங்கேயாவது வாங்க முடியுமா? அதனால திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு தேனி கொடுத்த பிறகு கூட திமுக காங்கிரஸ் இணைந்து கூட 13 பேர் கூட்டணியுடன் கூட தேனி பாராளுமன்ற தொகுதியை திமுகவால் தட்டி தூக்கவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டம். அப்போ பன்னீர்செல்வத்தின் மகன் OP Rabindranath அவர்கள் வெற்றி பெற்றார். என்னடா இது, எவ்வளோ குழப்பம் இருந்தாலும் தேனி பாராளுமன்றமானது திமுக கையில் வர மாட்டேங்குதே அப்படின்னு நினைச்ச முதலமைச்சர் இந்த முறை அமைச்சர் மூர்த்தி அவர்களை அங்கே களமிறக்கி இருக்கின்றாரு. அப்ப திமுக வெற்றி பெறவே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியாக இருக்கின்ற பொழுது 1980ல் ஒரு முறையும் 1996ல் ஒரு முறையும், அதாவது எம்ஜிஆருக்கு எதிரான அலை இருக்கின்ற பொழுதும் ஜெயலலிதாவுக்கு எதிரான அலை இருக்கின்ற பொழுதும் 2 முறை திமுக வெற்றி பெற்றது. 1980ல் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது, சாதியின் பெயரால் இடஒதுக்கீடு கொடுத்துட்டே இருந்தோம்னா இன்னும் ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டே இருக்குது, அதனால பொருளாதாரத்தின் அடிப்படையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இனி இடஒதுக்கீடு கொடுப்போம், ஏன்னா ஒரு மனிதனை சாதி பார்த்து சலுகை வழங்குவது எனக்கு தேவையில்லை, சாதி ஒழிப்பதுக்காக நான் வந்துட்டு மீண்டும் சாதியின் அடிப்படையில் எதுக்காக இடஒதுக்கீடு கொடுக்கணும், அதனால் பொருளாதாரத்தின் அடிப்படையில் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்தின் அடிப்படையில் கொடுத்தோம்னா எல்லா சாதிக்காரனும் ஏழையாக இருந்தா ஏற்றம் பெறுவான், இது அனைவருக்குமான சமூக நீதி என்று அறிவிச்சார். அதுவும் இல்லாமல் சென்னை என்பது ஒரு ஓரத்தில் இருக்குது, திருச்சி என்பது தமிழகத்தினுடைய மத்தியில் இருக்குது. அதனால் திருச்சியை தலைநகர் ஆக்கிட்டோம்னு வச்சுங்களேன், தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் திருச்சி அணுக முடியும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் சென்னை இட நெருக்கடி இருக்கிறது, அதனால் தலைநகரை திருச்சியாக மாற்றலாம் என்று இருக்கிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் இந்த ரெண்டு விஷயங்களை பேசினார். சாதி அடிப்படையில் சலுகை வாங்கிட்டு வந்தவன்லாம் எம்ஜிஆர் ஆதரிப்பானா? அதனால் அன்னைக்கு எம்ஜிஆருக்கு எதிராக இருந்தது நாடாளுமன்ற தேர்தலில். அதனால தான் அந்த தருணத்தில் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது. 96 உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மீண்டும் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால் ஆண்டவனே வந்தாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என்று ரஜினி அவர்கள் வாய்ஸ் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு வளர்ப்பு மகனுக்கு கல்யாணம் பண்ண விஷயமெல்லாம் விஸ்வரூபம் எடுத்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஜெயலலிதா அவர்களே 4 தொகுதியில் நின்று தோத்து போட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது 96 எப்படி அதிமுக வெற்றி பெறும்? இந்த மாதிரி பெரிய எதிர்ப்பலை இருக்கின்ற போது தான் திமுக வெற்றி பெற்றுக்குது. இதை முறியடிக்க வேண்டும். அதற்காக இப்போ அமைச்சர் மூர்த்தி அவர்கள் களத்தில் இறங்கி இருக்கிறாருங்க. ஆனால் தான் அவர் சொல்றாரு, இந்த முறை தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறவில்லை என்றால், ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டிட்டு தோத்து போட்டாரு. அதனால தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை வெற்றி பெற வைப்பது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி வெற்றி பெறலன்னா தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காருங்க. இந்த அளவுக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உறுதியாக அடித்து சொல்லும் போது எப்படிங்க TTV Dinakaran அவர்கள் போயிட்டு தேனி தொகுதியை தட்டி தூக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான விஷயத்தை உங்க படிப்படியாக நான் சொல்கிறேன். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுமா? தேனி பாராளுமன்ற தொகுதியில் திமுகவில் உட்கட்சி பூசல் ஏகப்பட்டது இருக்குது. அதனால தான் அங்கே வெற்றி பெறலை. கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, கொங்கு மண்டலம் இருந்தாலும் சரி, திமுகக்குள்ள உட்கட்சி பூசல். இந்த உட்கட்சி பூசல் இருந்தாவே கட்சி அழிச்சிடும், புற்றுநோய் மாதிரி. அதனால தேனியிலும் வந்து அந்த உட்கட்சி பூசலானது இருக்குது. சென்ற முறை இருந்திருக்கும், இந்த முறை இருக்காது. அதனால தான் மூர்த்தி அவர்கள் அடித்து சொல்றாரு, இந்த முறை தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று சொல்லிட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கிடையாது. நம்ம அமைச்சர் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவங்க நிர்வாகி கிட்ட மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர்ல காரியதர்சி கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, நான் சோழவந்தான்ல நல்லா உழைச்சேன், அப்படி உழைத்ததுக்கான பலன் தான் இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு தேனி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நம்ம கட்சிக்காரங்க எல்லாம் உள்ளடி வேலையில் இறங்குறான், துரோகம் பண்றான். யாரு துரோகம் பண்றான்னு எனக்கு தெரியும். துரோகம் பண்ணவெல்லாம் கட்சிக்குள்ள உயரவே முடியாது. அதனால அந்த துரோகி அடையாளம் கண்டு இருப்பதனால அவன்லாம் ஒழுங்காக வேலை செய்ய தந்தா வேலை செய்யட்டும், இல்லைன்னா தேர்தலுக்கு பிறகு அவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தேனி பாராளுமன்ற தொகுதியில் உட்கட்சி பூசல் உச்சம் தொற்றுது என்பதை பற்றி நம்முடைய அமைச்சர் அவர்களே கவலையை தெரிவிக்கிறாரு. அதோடு இல்லாமல் நம்ம கனிமொழி அக்கா பொறுத்த வரைக்கும் இதே தேனி மாவட்டத்துக்கு 2 முறை ட்ரிப் அடித்தாங்க. எதுக்கு?
கம்பம் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் அதே தேனி மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்களுக்கும் பெரிய சண்டை. கம்பம் ராமச்சந்திரன் சட்டமன்ற உறுப்பினர், ஜெயக்குமார் அவர்கள் மாவட்ட செயலாளர். அரசு விழாவாக இருந்தாலும் சரி, கட்சி விழாவாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. இந்த பிரச்சனையில் யார் பெரியவன் என்ற பிரச்சனையில் திமுக அல்லோல கொல்லப்படுது. கனிமொழி அவர்கள் தான் வந்து இந்த பிரச்சனையை தீர்த்தாங்க 2 முறை வந்து. ஆனால் அப்போதும் வந்து அந்த பிரச்சனை தீரல. அதனால தான் இப்போ நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் பொறுப்பு நான் ஏற்றுட்டு இரும்பா, சண்டை போடாதீங்க வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒருமுகப்படுத்தி இருக்கிறாரு. இருந்தாலும் TTV தினகரன் அவர்கள் தான் அந்த இடத்துல வெற்றி பெறுவார். ஏன்னா TTV தினகரன் அவர்கள் 1999 வெற்றி பெற்றார். அன்னைக்கு இருந்த சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையும் அப்படியே இருக்குதுங்க. அதனால நிச்சயமாக TTV தினகரன் அவர்கள் தான் வெற்றி பெறுவார். 99 தேனி நாடாளுமன்ற தொகுதியில நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறார், சேர்மனாகவும் இருந்திருக்கிறார். அந்த தருணத்தில் பாராளுமன்றத்துக்கு நம்ம தினகரன் அவர்கள் போட்டிட்டு இருக்கிறார். அப்போ பன்னீர்செல்வமும் தினகரன் அவர்களும் ரெண்டு பேரும் இணைந்து உழைத்ததன் காரணமாக அன்னைக்கு நம்ம TTV தினகரன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார். இன்னைக்கும் அதே கூட்டணி தான் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் தேனி மக்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக மீண்டும் TTV தினகரன் இங்கே போட்டியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூக மக்கள் ஆசைப்படுறாங்க. தொடர்ச்சியாக பல அரசியல் மாற்றங்களாலும் அடுத்தடுத்த தினகரன் கட்சி விட்டு நீக்குகின்ற நிகழ்வினாலும் அதிமுக சார்பில் அவரால் போட்டியிட முடியல. இப்போ சூழ்நிலையானது கனிந்து வந்திருக்கிறது. TTV தினகரன் அவர்களுக்கு தேனி மாவட்டத்தில் நல்ல செல்வாக்கு இருக்குது என்பதை உணர்ந்து கொண்டுதான் பன்னீர்செல்வம் மகனை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல போட்டியிடாம, இல்லை பன்னீர்செல்வம் அவர்களே விட்டு கொடுத்து நம்ம TTV தினகரன் அவர்கள் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ண போறாங்க. 99 பிரச்சாரம் பண்ண மாதிரி இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் இறங்கி பிரச்சாரம் பண்ண போறாரு. அதுவும் இல்லாம அன்னைக்கு 1999 தினகரனை எதிர்த்து போட்டியிட்டவர் கம்பம் செல்வேந்திரன் அவர்கள் அன்னைக்கு அதிமுக விட்டு பிரிந்து சென்று திமுக இணைந்து TTV தினகரனுக்கு எதிராக போட்டியிட்டார். இன்றைக்கும் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று திமுகவில் இணைந்து இன்னைக்கு TTV தினகரனுக்கு எதிராக போட்டியிடுகின்றார். மொத்தத்தில் அன்றைக்காந்தாலும் இன்றைக்காந்தாலும் அதிமுகவிலிருந்து போனவங்க தான் TTV தினகரனுக்கு எதிராக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம அன்றைய காலகட்டத்தில் காளிமுத்து சபாநாயகராக இருந்தார் பாருங்க, அவரு தினகரனுக்காக பிரச்சாரம் செய்தார் அந்த மாவட்டம் முழுவதுமே, அந்த தொகுதி முழுவதுமே. இன்னைக்கு அதே மாதிரி காளிமுத்துனுடைய மகன் டேவிட் அண்ணாதுரை அவர்களை பொறுத்த வரைக்கும் தினகரனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கின்றார். ஆக மொத்தத்தில் அன்றைக்கு இருந்த சூழ்நிலை இன்றைக்கு அப்படியே இருக்குது. கூடுதல் பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தினகரனை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறாரு. 2-3 தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நின்று தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அந்த அனுதாப அலையும் இருக்கிறது.
இன்னைக்கு ஓபிஎஸ் மகன் வந்து டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக நின்று பிரச்சாரம் பண்ண போறாரு. அன்னைக்கு ஓபிஎஸ் மட்டும்தான் இருந்தார். இன்னைக்கு கூடுதலாக ஓபிஎஸ் மகனும் வந்து டிடிவி தினகரனுக்கு பிரச்சாரம் பண்ண போறாரு. அதனையும் தாண்டி இப்ப தினகரனை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவராக இருப்பதனாலும் தன் இன மக்கள் சாதி மக்களுக்கு ஒரு தலைவனாக அடையாளம் காட்டப்பட்டு இருப்பதனாலும் இவர் ஜெயிக்கணும் என்று அந்த பக்கம் இருக்கின்ற மக்கள் ஆசைப்படுவாங்க. ஆனால் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தினகரனுக்கு ஒரு பின்னடைவு இருக்கிறது. என்ன பின்னடைவு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய தினகரன் அன்றைய காலகட்டத்தில் ரெட்டலையில் நின்றாரு, இன்னைக்கு குக்கரில் நிற்கிறாரு. ரெட்டலைக்கு விழுகின்ற வாக்கு இன்னைக்கு குக்கருக்கு விழுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 99 காலகட்டத்தில் இருந்த சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. அன்னைக்கு அதிமுகவுடன் எந்த கட்சியெல்லாம் கூட்டணி வச்சதோ அந்த கட்சியினுடைய பலங்களை விட இன்னைக்கு பாஜகவுடைய பலமானது ரொம்ப நல்லாவே இருக்குது. வயதான நபர் கூட மோடி அண்ணாமலையுடைய படத்தை போட்ட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு இந்த முறை மோடி தான் வருவாரு அப்படின்றத தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களே சொல்றாங்களாம். இது தினகரன் பிரச்சாரத்தின் போதே சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு பாஜக நன்றாக வளர்ந்திருக்குது. ரெட்டலை எந்த அளவுக்கு வாக்குகளை வாங்கி கொடுத்ததோ அந்த அளவுக்கு நம்ம டிடிவி தினகரன் அவருக்கு பாஜக வாக்குகளை வாங்கி கொடுத்துரும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், முக்குலத்தோர் சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய சசிகலாவாக இருந்தாலும் பன்னீர்செல்வமாக இருந்தாலும் டிடிவியாக இருந்தாலும் சரி, 3 பேரும் பெரியகுளம் அல்லது தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அவங்களுடைய செல்வாக்கு என்ன என்பதை நிரூபிக்கும் விதமாக வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தங்களுடைய செல்வாக்கு என்ன என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்கிறாங்க. அதனால் ஒருபோதும் சரி இந்த தேனி பாராளுமன்ற தொகுதியை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எப்படி பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரத்தில் நின்று என்னுடைய செல்வாக்கு என்னன்னு நான் காட்டுறேன், தொண்டர்கள் என் பக்கம் தான் இருக்கிறாங்க என்பதை காட்டுறேன், எடப்பாடி பழனிசாமியை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவருக்கு செல்வாக்கு மதுரை மாவட்டம் என்றாலும் அவர் சிவகங்கைக்கு வந்திருக்கிறாரோ அதே போன்று இன்னைக்கு நம்முடைய டிடிவியை பொறுத்த வரைக்கும் கோவில்பட்டியை விட்டுட்டு, ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் கோவில்பட்டியில் நின்றாரு, 15,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோத்துவிட்டார். அந்த இடத்துல மீண்டும் நின்று இருந்தா கூட ஒரு அனுதாபலை வந்திருக்கும். அங்கெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து நின்று இருக்கிறாருன்னா அந்த அளவுக்கு ஆதரவு அலையானது வீசுகிறது. சரிப்பா, இவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் டிடிவி தினகரனுக்கு இருக்கின்ற பொழுது எப்படி அமைச்சர் மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் தைரியமா இந்த முறை தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஜெயிக்கலன்னா நான் அரசியலா இல்லை அமைச்சர் பதவியில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டிய கட்டாயம் எப்படி, எதை நம்பி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தன் மகனுடைய கல்யாணத்துக்கு 300 கோடி ரூபாய் செலவு செய்தார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று காட்டி முதலமைச்சருடைய நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் எவ்வளோ கோடி இறக்குவார். ஸோ கையில் இருக்கின்ற காசுனுடைய கணத்தின் காரணமாகத்தான் டிடிவி தினகரனை வீழ்த்திடுவேன், தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னு அடித்து சொல்றாருங்க. ஆனால் அரசியல் விமர்சகர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதிமுகவில் நிறைய பேர் இணைஞ்சாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு அமைச்சர்களாகவே இருக்கிறாங்க, இல்லை கட்சியில் உயர் பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்களால் வளர்க்கப்பட்டு அம்மா அம்மா என்று சொல்லி ஜெயலலிதா அவர்களுக்கெல்லாம் தொகுதி கொடுத்து, அதாவது அதிமுக தான் உயிரின இருந்து இந்த தேனி பாராளுமன்ற தொகுதியில் ஒட்டுமொத்தமாக அதிமுகவை வளர்த்த தங்க தமிழ்ச்செல்வன் அந்த சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுட்டு வந்து திமுகவில் இணைந்த பிறகு திமுக பெருசாக எந்த விதத்திலும் கண்டுக்கவே இல்லையாம். அந்த மன வருத்தத்திலே நீண்ட நாளாக தினகரனை பொறுத்த வரைக்கும் கட்சி பணி செய்யாமல் இருந்தாராம். யார் யாருக்கோ மேலவை உறுப்பினர் கொடுத்தாங்களாம் திமுகவில். அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் கட்சி கைவிட்டு விட்டது என்று தான் நினைச்சிருந்தாராம். நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக தேனியில் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்னு தான் நினைச்சாராம். ஆனால் திடீர்னு தேனியானது தங்க தமிழ்ச்செல்வனுக்கு தேடி வந்து விட்டது. அவருக்கே இன்ப அதிர்ச்சி. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் தங்க தமிழ்ச்செல்வன் மோதுவது பெரிய ஆளுமை கிட்ட தான். இப்போவும் யாரை தலைவராக ஏற்றுக்கிட்டு அரசியல் களத்தில் பயணித்தோமோ அவங்கள எதிர்த்தே போராட வேண்டிய கட்டாயம் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு இருக்கிறது. அதனால் திமுக நம்மளை தொடர்ச்சியாக பழி வாங்குது போல் இருக்குது. கடந்த முறை காங்கிரஸ் கொடுத்தவங்க இந்த முறை கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இப்போ மீண்டும் ஏற்கனவே செலவு பண்ணி கையில் காசு இல்லாமல் தவிக்கிற நமக்கு மீண்டும் தேனி பாராளுமன்ற தொகுதி, அதுவும் தினகரனுடன், தினகரன் வேணுமா அல்லது தங்க தமிழ்ச்செல்வன் வேணுமா என்று முக்குலத்தோர் சமூகமானது யாரை தேர்ந்தெடுக்கும்? தினகரனை தான். அதனால் இப்போ தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோர்வாகத்தான் வேலை பார்க்குறாராம். அந்த சோர்வுலாம் இருக்கக்கூடாது, நான் தட்டி தூக்குறேன் என்று சொல்லி மூர்த்தி அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காராம். நம்ம தங்க தமிழ்ச்செல்வனும் அங்கே இருக்கின்ற கட்சிக்காரர்களும் உசுப்பேத்துவதற்காக தான் வெற்றி பெறவில்லை என்றால் நான் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். பார்க்கலாம் யார் வெற்றி பெற போறாங்கன்னு சொல்லிட்டு. மக்கள் தீர்ப்பு தான் மகேஷனுடைய தீர்ப்பு. மக்கள் யாருக்கு தீர்ப்பளிக்க போறாங்கன்னு பொறுமையாக இருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்கள்.